ஆதி பாரதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். ஆதி வந்து கண் முழிச்சிருந்தாரு. அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டலில் வச்சு ஆதி வந்து மித்ரா கழுத்தில் சுதாகர் வந்து தாலி கட்ட சொல்லவும் ஆதியும் வந்து மித்ரா கழுத்தில் தாலி கட்டதுக்காக போகிறாங்க. ஆனால் கரெக்டான நேரத்தில் முத்துலட்சுமி வந்து தடுத்து நிறுத்துறாங்க. தடுத்து நிறுத்துனது மட்டும் இல்லாமல் ஆதிக்கு அதாவது பாரதி தான் மனைவி அப்படிங்கிற உண்மையும் உடைக்க போகிறாங்க. என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதி வந்து கண் முழிக்கிறாங்க. அப்போ அவங்க மித்ரா வரவும் ஆதியோட கையை மித்ரா பிடிக்கிறாங்க. பிடிச்சதுமே நீ யார், எதுக்காக என் கையை பிடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து கையை தட்டி விட்டுருந்தாரு. இதை வந்து முத்துலட்சுமி பாட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. ஆதியோட வாழ்க்கையில ஏதோ ஒரு மர்மம் வந்து மறைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆதிக்கு வந்து பழசுல என்னெல்லாம் நடந்துச்சு அவங்க வாழ்க்கையில அப்படின்னு சொல்லிட்டு முத்துலட்சுமி அது எல்லாமே வந்து டெஸ்ட் பண்றாங்க. அப்போ அவங்க வந்து உண்மையை கண்டுபிடிச்சிருந்தாங்க. ஆதிக்கு ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சிருச்சுது, பாரதி தான் மனைவி. ஆனால் அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டு ஆதி பழசெல்லாம் வந்து மறந்துருக்கிறாரு. அதனால தான் ஆதிக்கு வந்து இப்போ பாரதியை வந்து தன்னுடைய மனைவிங்கிறது தெரியாமல் போச்சுது. ஆனால் இப்போ வந்து அவருக்கு பழசெல்லாம் ஞாபகத்தில் வந்திருக்குது. அதனால தான் இப்போ நடக்கிற அதாவது கல்யாணம் பண்ணிக்க போகிற மித்ராவை யாருன்னு அவருக்கு தெரியாமல் மறந்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு முத்துலட்சுமி வந்து ஓரளவுக்கு எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஆதி அப்படியே தூங்க போயிடவும் உடனே வந்து அவங்க முத்துலட்சுமிகிட்ட வந்து பாரதி, மித்ரா, அதுக்கப்புறமா சுதாகர் எல்லாருமே வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அவருக்கு இப்போ எப்படி இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கும்போது அவரோட உயிருக்கு எந்தவித ஆபத்தும் கிடையாது, அவர் பொழைச்சிட்டாரு, ஆனால் அவருக்கு கொஞ்சம் ரெஸ்ட் தேவைப்படுது அப்படிங்கவும் உடனே வந்து பாரதியும் மித்ரா எல்லாருமே ஒரு அளவுக்கு சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆதிக்கு வந்து உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை அப்படின்னு சொன்னதுமே அப்போ வந்து பார்த்தோம்னா முத்துலட்சுமி வந்து பாரதியை பார்த்துட்டே போறாங்க. இந்த பொண்ணோட கணவர் தான் அந்த ஆதி. ஆனால் எதுக்காக வந்து தன்னுடைய கணவர் தான் ஆதி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வெளிப்படையாக சொல்லாமல் இருக்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. அந்த பிரச்சனையில தான் ஆதி வந்து பழசெல்லாம் மறந்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லவும் இதை எப்படி நம்ம இந்த பர்சனல் விஷயத்துல நம்ம எப்படி தலையிட முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு முத்துலட்சுமி வந்து நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மித்ரா வந்து முத்துலட்சுமி கிட்ட வந்து ரொம்பவே thanks சொல்லிட்டு இருக்கவும் ஆதியை நல்லபடியாக நீங்கள் காப்பாற்றி கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துலட்சுமியோட கையை பிடிச்சிக்கிட்டு மித்ரா வந்து thanks சொல்லும் போது அப்போ முத்துலட்சுமி சொல்கிறாங்க, நீங்கள் எனக்கு நன்றி சொல்லணும்னா நீங்கள் எனக்கு சொல்லக்கூடாது, அந்த உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா அவங்களுக்கு தான் நீங்கள் நன்றி சொல்லணும் அப்படின்னு அவங்க பாரதியை கை காட்டுறாங்க. பாரதி வந்து அவங்க அமைதியாக உட்காந்துட்டு இருக்கவும் அப்போ பாரதி தான் சரியான நேரத்தில் வந்து அவங்க கூட்டிகிட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கா டாக்டரோட காலில் விழுந்து கெஞ்சி எப்படியாவது வந்து ஆதியை காப்பாற்றுபடி அவங்க தான் வந்து கெஞ்சி அழுதுகிட்டு இருந்தாங்க. அப்படி மட்டும் பண்ணலைன்னா கண்டிப்பாக வந்து ஆதி பொழைச்சிருக்கிறதே பெரிய விஷயம்தான். அவங்க கெஞ்சுறதை பார்த்துட்டு தான் நானே என்ன ஆச்சுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு நடந்ததை கேட்டுட்டு நான் உடனே வந்து நான் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காக நான் இறங்கினேன் அப்படின்னு சொல்லவும் அதனால நீங்கள் நன்றி சொல்றதா இருந்தால் அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும் அப்படிங்கிறாங்க. உடனே மித்ரா வந்து பாரதி பக்கத்தில் வாராங்க. வந்ததுமே பாரதியை கெட்டி பிடிச்சி அவங்க கையை பிடிச்சிட்டு அவங்க கண் கலங்குறாங்க.
பாரதி எப்படியோ ஆதி எனக்கு வந்து காப்பாற்றி கொடுத்துட்டீங்க, உங்களுக்கு நான் ரொம்பவே thanks சொல்கிறேன் அப்படிங்கும்போது அப்போ பாரதி வந்து சொல்கிறாங்க, என்ன மித்ரா அந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லும் போது, இல்லை பாரதி உனக்கு தெரியாது, நான் ஆதி மேலே நான் எந்த அளவுக்கு நான் வந்து அவர் மேலே வந்து தன்னுடைய என்னுடைய காதலை வச்சிருக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு அது எனக்கு மட்டும்தான் தெரியும், அவருக்கு மட்டும் ஏதாவது நடந்துருதுன்னு வச்சுக்கேன் கண்டிப்பாக நான் உயிரோடயே இருந்திருக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் பாரதியோட பாட்டியும் பாரதியோட அம்மாவும் பற்றி எரிச்சல் அடைகிறாங்க. ஏற்கனவே பாரதி வந்து அவ ஆதியை இவங்களுக்காக விட்டு கொடுத்துட்டா, இப்போ இவ நடிக்கிறத பார்த்துட்டு இவ இன்னும் விட்டு கொடுத்துருவா, என்னெல்லாம் நான் நடக்க போதோ தெரியல, நம்ம கண் முன்னாடி இதெல்லாம் பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு நம்மளை தலையில எழுதியிருக்குது அப்படின்னு சொல்லி எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. எப்படியாவது ஆதியும் பாரதியும் ஒன்று சேர்ந்துருவாங்கன்னு நம்பிக்கையோட தான் அந்த கோயிலுக்கு நம்ம வந்தோம். ஆனால் அங்கே பாரு, நம்ம நினச்சதுக்கு நேர்மாறாக அங்கே நடந்துட்டு இருக்குது. இந்த கோயிலை வச்சு இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கிறதுக்காக இருந்தது. இப்போ என்னன்னா ஆதி இந்த மாதிரிக்கு படுத்து கிடக்குறா, இன்னும் அடுத்தது என்னெல்லாம் நடக்க போதோ தெரியல, ஆக மொத்தத்தில் நம்ம நினச்சது எதுவுமே நடக்காம போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஆதி வந்து கண் முழிச்சிருந்தாங்க. அப்போ எல்லாருமே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லவும் எல்லாருமே வாராங்க. உடனே வந்து சுதாகர் வந்து அவங்க ஆதி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆதி என்ன ஆதி இப்படி வந்து படுத்துக்கிட்டீங்களே, என் தங்கச்சியோட வாழ்க்கையை பத்தி கொஞ்சமாவது நீங்க நினைச்சு பார்த்தீங்களா? என் தங்கச்சி உங்களை நினைச்சு நினைச்சு அவ அழுது அழுது அவ வந்து அவளுடைய கதையை முடிச்சுக்கிடுவா போலுக்கு, இதெல்லாம் பாக்குறதுக்காகவா நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லவும், என் தங்கச்சிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லி தானே நாங்க இந்த அளவுக்கு நான் இருந்தேன். ஆனா இப்ப நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து என்ன பண்றதுக்குன்னே தெரியல. என் தங்கச்சி உங்களை நினைச்சு அவ அழுத அழக கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அது மட்டும் இல்லாம நீங்க ஆதித்யாவுக்கு அப்பாவா தான் நடிக்க வந்தீங்களே தவிர அவனுடைய அப்பா கிடையாது, அது நீங்க நம்புங்க. ஆனா அதுக்காக என் தங்கச்சியை எதுக்காக நீங்க தள்ளி வைக்கணும்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் அப்ப மித்ராவும் சொல்றாங்க, ஆதி உங்களுக்கு மட்டும் ஏதாவது நடந்துருதுன்னு வச்சுக்கிடுங்களேன், கண்டிப்பா நான் உயிரோடே இருந்திருக்க மாட்டேன், உங்களோட நானும் வந்திருப்பேன் ஆதி அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா அழுதுகிட்டு இருக்கவும் அடுத்து மீனா வந்து சொல்றாங்க, என்ன ஆதி நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க, எங்க மித்ரா உங்களுக்காக பத்து வருஷமா அவ வந்து காத்துட்டு இருக்கிறா, அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் இப்படிலாம் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு மீனாவும் ஒரு பக்கம் வந்து சொல்லவும் இப்படி ஆள் ஆளுக்கு இப்படி சொல்லிட்டு இருக்கிறத பார்த்துட்டு உடனே லதா சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஐயோ இவங்க ஆள் ஆளுக்கு வந்து எமோஷனலா வந்து ஆதிட்ட இந்த மாதிரிலாம் அவங்க பேசிட்டு இருக்கிறாங்களே, இப்ப ஆதி என்ன பண்ண போறாரோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தவங்க பார்த்தோம்னா பாரதியோட பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்ப என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சுதாகர் வந்து தாலியை நீட்டுறாங்க. இப்பவுமே இந்த இடத்துலயே நீங்க மித்ரா கழுத்துல தாலி கட்டி அவளுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுங்க ஆதி, ஹாஸ்பிட்டலா இருந்தா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ஆதியும் தாலியை பார்த்துட்டே இருக்கிறாங்க, பாரதியும் பாக்குறாங்க. பாரதி வந்து இதை இப்படிலாம் நடக்கும்னு சொல்லிட்டு திடீர்னு நடக்கும்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதனால அவங்களும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆனாலும் அது வெளிக்காட்டிக்காம இருக்கிறாங்க. அப்ப பாரதியோட பாட்டி வந்து பாரதியோட அம்மா கிட்ட சொல்றாங்க, என்னடி திடீர்னு இவன் இப்படி முடிவு எடுத்துட்டா, இப்ப இவன் வேற வந்து தாலியே பார்த்துட்டு இருக்கிறான், ஒருவேளை இப்ப கல்யாணம் நடந்துருமோ அப்படின்னு சொல்லும் போது அத்தை எனக்கு தெரியலையே, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கமோ அப்ப ஆதி வந்து அந்த தாலியை வாங்கிருந்தாங்க.
இதை பார்த்ததுமே வந்து மித்ரா, சுதாகர், மீனா எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ தாலியை வாங்கிட்டு அவங்க மித்ராவை பார்த்துட்டு இருக்கவும், என்ன ஆதி பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க, ஹாஸ்பிட்டல் ஆனாலும் பிரச்சனை இல்லை, என் தங்கச்சிக்கு ஒரு வாழ்க்கையை கொடுங்க அப்படின்னு சுதாகர் சொல்லிட்டு இருக்கவும் அப்போ இதை வந்து நர்ஸு வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ இங்கே பார்க்கும்போது ஆதி வந்து மித்ரா கழுத்துல தாலி கட்டுறதுக்காக போகும்போது அங்கேருந்து ஒரு குரல் கேட்குது, கல்யாணத்தை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே எல்லாரும் திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தோம்னா முத்துலட்சுமியை தான் காட்டுறாங்க. முத்துலட்சுமியை பார்த்ததுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து பாரதியோட பாட்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னது இவங்க வந்து கல்யாணத்தை நிறுத்த சொல்றாங்க, என்ன நடக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து முத்துலட்சுமி வராங்க. இப்போ சுதாகர் கேட்குறாங்க, என்ன மேடம் கல்யாணத்தை நிறுத்த சொல்லி இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, இன்னைக்கு என் தங்கச்சிக்கும் ஆதிக்கும் கல்யாணம் நடக்கிறதா இருந்தது, அந்த நேரத்துல தான் திடீர்னு இந்த மாதிரிலாம் நடந்து போச்சுது, இப்போ தான் ஆதி குணமடைஞ்சிட்டாரல, அதனால தான் சொன்ன மாதிரிக்கு இன்னைக்கு இந்த கல்யாணத்தை நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லவும் அப்போ முத்துலட்சுமி வந்து பாரதியை பார்த்துட்டே இருக்கவும் பாரதி வந்து அமைதியாக நின்றுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் விஷயம் தெரியும்னால முத்துலட்சுமி அதனால கல்யாணத்தை நிறுத்துறாங்க. இங்கே பாருங்க, இது என்ன ஹாஸ்பிட்டல் நினைச்சீங்களா இல்லைன்னா கல்யாண மண்டபம் நினைச்சிட்டு இருக்கீங்களா, அவருக்கே இப்போ தான் ஓரளவுக்கு ஒரு குணம் அடைஞ்சிட்டு வராரு, இப்படி போட்டு நீங்கள் தொந்தரவு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்புறமா திரும்பவும் அவர் தூக்கத்திலே போயிடுவாரு, அதனால எங்களுக்கு இதெல்லாம் பிரச்சனை கிடையாது, எங்களுக்கு அவர் சரியாக குணமடையணும், அதுதான் எங்களுக்கு தேவை, அதனால உங்க இஷ்டப்படி நீங்கள் கல்யாணத்தெல்லாம் நடத்துதா இருந்தால் இப்போம்லாம் அதை நடத்தாதீங்க, நீங்கள் இன்னொரு நாளுக்கு நீங்கள் கல்யாணத்தை வச்சுக்கோங்க, அவர் பூரணமாக ஒரு குணம் அடையட்டும் அப்படின்னு சொல்லவும் உடனே ஆதி வந்து தாலியை பார்த்தோம்னா அவங்க அப்படியே வந்து சுதாகர் கையில கொடுத்துருந்தாங்க. இதை கொஞ்சமா எதிர்பார்க்காத சுதாகர், மித்ரா, அப்புறம் மீனா எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என்னது இந்த அம்மா இப்படி வந்து கல்யாணத்தை நிறுத்தி போட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மீனா எரிச்சலோட இருக்கவும் அப்ப பாரதியோட பாட்டி வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இவங்க மூலமா அதாவது கடவுளே வந்து சொன்ன மாதிரி இருக்குது, எப்படியோ இந்த கல்யாணத்தை இவங்க மூலமா நிறுத்திட்டாங்க, அதனால அதுவே போறோம்னு சொல்லிட்டு சந்தோஷப்படவும் அடுத்தது நீங்களா வெளியே போங்க, இப்படி கூட்டம் போட்டுட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே எல்லாரும் எரிச்சல், அதாவது சுதாகர், மித்ரான்னு எரிச்சலோட அவங்க வெளியே வராங்க. அப்போ வந்து முத்துலட்சுமி வந்து பாரதியை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் மட்டும் இருங்க அப்படின்னு பாரதியை சொல்லவும் உடனே மித்ரா அதை பார்த்துட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து பாரதி முகத்தில் ஒரு சந்தோஷம் தெரியுது. இதை முத்துலட்சுமி கவனிக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.